நம்ம வீடு கட்டும்போது செங்கலை கீழேருந்து மாடிக்கு எடுத்துக்கு போகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே செங்கலை சிம்பிளாக கீழேருந்து மேலே எடுக்கிற மாதிரி ஒரு கிரேனை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு யூசிபி இரநூத்தி நாலு மைனஸ் பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் பில்லோ பிளாக் பேரிங் ரெண்டு எடுத்துருக்கிறேன். அடுத்து முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு கரெக்டாக ஒரு அடி நீளம் இருக்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பில்லோ பிளாக் பேரிங் இந்த சாப்பிட்டோட ரெண்டு சைடு மாட்ட போகிறோம். ஒரு பக்கம் மட்டும் பில்லோ பிளாக் பேரிங்கை விட்டு சாப்பிட்டு வெளில வர மாதிரி எடுத்துக்கிடுவோம். நீ இந்த செட்டை அப்படியே தூக்கி அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரேம் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு பில்லோ பிளாக் இடையில உள்ள தூரத்தை வந்து அளக்கும் போது இருபத்தொம்போது சென்டிமீட்டர் வந்து வருது. அதே அளவில் ரெண்டு ஸ்கொயர் வேப்பு ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் வேப்பு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே ரெக்டாங்கிள் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக பதிமூணு சென்டிமீட்டரில் ரெண்டு பீஸும் ஒம்பது சென்டிமீட்டரில் ஒரு நாலு பீஸும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் ஒம்பது சென்டிமீட்டரில் உள்ள ஒரு பீஸை ஃப்ரேமில் இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இன்னொரு பீஸ் அதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து பதிமூணு சென்டிமீட்டரில் உள்ள ஒரு பீஸ் இதுக்கு மேலே வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த சைடு எப்படி வெல்ட் அடிச்சு ரெடி பண்ணோமோ இதே மாதிரி அந்த சைடு ரெடி பண்ண போகிறோம். இந்த பதிமூணு சென்டிமீட்டர் பீஸ் மட்டும் உள்ள வர மாதிரி சேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிச்சிருக்கிறோம். இனி நம்ம பில்லோ பிளாக் பேரிங் செட் அப்படியே தூக்கி இதுக்கு மேலே வச்சுட்டு பில்லோ பிளாக் பேரிங்கில் நாலு சைடு மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மார்க் பண்ண இடத்துல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். இப்போ இந்த பில்லோ பிளாக் பேரிங் செட்டை ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு இரும்பு பட்டையும் அதுக்குள்ளே வர மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த இரும்பு பட்டையோட சென்டரில் வந்து ஹோல் போடுற மாதிரி இருக்கும். இரும்பு பட்டையில் சென்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்கேலை யூஸ் பண்ணி எல்லா சைடும் கோடு வந்து போடுறேன். அதில் எல்லா கோடும் ஒரு இடத்துல வந்து இணையும். அதுதான் நமக்கு சென்டர் மையம். அந்த இடத்துல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். வெல்டிங்லேயே ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஹோல் போட்டு இரும்பு பட்டையை சாப்பிட்டோட இந்த சைடில் ஒன்று இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அதே போல் அந்த சைடில் ஒன்று இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். இனி சாப்பிட்டோட ரெண்டு சைடும் பில்லோ பிளாக் மாதிரி மாட்டிக்கிடுவோம். இந்த செட்டை அப்படியே தூக்கி நம்ம ஃப்ரேமில் ஹோல் போட்டோம்ல அதுக்கு நேராக வச்சுட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக கொஞ்சம் டார்க் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வாஷிங் மிஷினோட கியர் பாக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ சாப்பில் இந்த இடத்துல சேர்த்தாப்புல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஒயிட் கலர் கப்பி வீலில் நமக்கு பெல்ட் வந்து வரும். அந்த ஒயிட் வீல் சுத்தும் போது இந்த இடத்துல உள்ள சாப்பிட்டு வந்து நமக்கு டார்க்காக வந்துடும் என்ன ஆகும். இப்போ இந்த கியர் பாக்ஸ் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும்னா சின்னதாக கொஞ்சம் வேலை வந்துருக்கு. ஃபஸ்ட் இந்த கியர் பாக்ஸில் உள்ள அந்த கப்பி வீலை வந்து தனியாக கழட்டி எடுத்துருவோம். அதுக்கு நமக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு நட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை கழட்டிட்டு வீலை வந்து தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு பிளேவுட் பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கியர் பாக்ஸோட இந்த பார்ட் வந்து அந்த பிளேவுட்டோட சென்டருக்குள்ளே வர அளவுக்கு ஹோல் வந்து போட போகிறோம். இப்போ கியர் பாக்ஸ் நம்ம பிளேவுட்டில் போட்ட ஹோலில் வச்சோம்னா கரெக்டாக ஃபிட் ஆகும். அப்படியே திருப்பிட்டு கியர் பாக்ஸை சுற்றிலாம் ஆறு ஹோல் வந்து போல்டு போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ கியர் பாக்ஸ் எடுத்துட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ கியர் பாக்ஸை ஹோல் போட்ட இடத்துக்கு நேராக செட் பண்ணிவிட்டு அந்த ஆறு ஹோல்லையும் போல்ட் நட்டை போட்டு பிளேவுட் கூட சேர்த்தாப்புல கியர் பாக்ஸை டைட் பண்ண போகிறோம். இனி நம்ம கழட்டி எடுத்த கப்பி வீல கழட்டினபடியே ரிட்டன் அசம்பிள் பண்ணிடுவோம். அடுத்ததாக டோர் கொண்டி ஒன்று எடுத்துருக்கிறேன். இது எதுக்குன்னா கியர் பாக்ஸில் ரன்னிங் சாப்பிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அதை லாக் பண்ணுற மாதிரி இதுக்குள்ளே வந்து செட் பண்ணிக்கிடுவோம். அது கூடவே கேட் கீழ் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் நமக்கு இந்த பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிடுவோம். இதை கியர் பாக்ஸ் ரன்னிங் சாப்பிட்டில் மாட்டிட்டு டோர் கொண்டி இந்த கீழே சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம டோர் கொண்டியில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்ட்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பார்ட் எதுக்குன்னா இந்த கியர் பாக்ஸை ஸ்கொயர் ஷேப்பில் இந்த சாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை லாக் பண்ணுறதுக்கு தான். அடுத்ததாக யூனிவர்சல் ஜாயிண்டிங் ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண பார்ட் இந்த சைடில் எப்படியோ சொல்லி அடிச்சுக்கிடுவோம்.
அப்படியே யூனிவர்சல் ஜாயினிங்கோட இன்னொரு பக்கத்தை இந்த சாப்பில் சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். இனி கியர் பாக்ஸில் உள்ள ஸ்கொயர் சாப்பிட்டு நம்ம யூனிவர்சல் ஜாயினிங்கில் ஒரு பார்ட் வெல்ட் அடிச்சோம்ல, அதில் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ கியர் பாக்ஸில் உள்ள கப்பி வீல சுற்றும் போது டோட்டல் சாப்பிட்டுமே நமக்கு ரன் ஆகும். நம்ம கியர் பாக்ஸ் இந்த இடத்துல ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சைடில் ஒரு ஸ்கொயர் பைப், அந்த சைடில் ஒரு ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சுக்கிட்டு அடுத்து ஒரே சைஸில் ரெண்டு ஸ்கொயர் பைப் எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்கொயர் பைப்பில் ரெண்டு ரெண்டு இடத்துல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். இப்போ ட்ரில் பண்ணி எடுத்த ஸ்கொயர் பைப்பை நம்ம கியர் பாக்ஸ் பக்கத்தில் ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சோம்ல, அந்த இடத்துல எப்படி வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்கொயர் பைப்பை ட்ரில் பண்ணிக்கிறோம்ல, அது உள்ளே ட்ரில் பிட்டை விட்டு பிளேவுட்லேயும் ட்ரில் பண்ண போகிறோம். இனி போல்ட் நட்டை யூஸ் பண்ணி நம்ம ஹோல் போட்ட இடத்துல ஸ்கொயர் பைப் அண்ட் பிளேவுட்டை சேர்த்தாப்புல டைட் பண்ணிக்கிடுவோம். நட்டை போட்டு டைட் பண்ணும்போது ஒரு ஒரு வாசர் வந்து சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் நமக்கு பிளேவுட் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அந்த கியர் பாக்ஸ் எப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். இனி இந்த கிரேனுக்கு ரன்னிங் மோட்டரை அந்த ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த செக் பிட்டை லூஸ் பண்ணிட்டு சைக்கிளோட ஆக்சில் போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை இதுக்குள்ளே மாட்டிட்டு செக் பிட் அப்படியே டைட் பண்ணிடுவோம். அடுத்து கிரைண்டரோட சின்ன கப்பி வந்து எடுத்துருக்கிறேன். இதை அந்த ஆக்சில் போல்ட்டில் மாட்டிட்டு இந்த இடத்துல அலான் ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்கோம், அதை வந்து டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக கிரைண்டரோட ரன்னிங் பெல்ட் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ கியர் பாக்ஸில் உள்ள வீலில் மாட்டிட்டு அப்படியே ட்ரில்லிங் மிஷினில் உள்ள வீல்லையும் மாட்டி ட்ரில்லிங் மிஷினை கொஞ்சம் போர்ஸாக பிடிச்சி இழுத்தோம்னா இந்த இடத்துக்கு நேராக வருது. இந்த இடத்துல நம்ம ட்ரில்லிங் மிஷின் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ட்ரில்லிங் மிஷினை வைக்கிற பேச ரெடி பண்ணுறதுக்காண்டி மூணுக்கு ஒன்று சைஸில் சின்ன பீஸாக ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கணும். இந்த ஸ்கொயர் பைப்பை வெல்ட் அடிச்சுட்டு நம்ம ட்ரில்லிங் மிஷினை லாக் பண்ணுறதுக்காண்டி இந்த இடத்துல ஒரு போல்ட்டு, இந்த இடத்துல ஸ்கொயர் பைப் வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறோம். இனி நம்ம இந்த பெல்ட் எடுத்து இந்த கப்பி வீலில் மாட்டிட்டு அப்படியே நம்ம ட்ரில்லிங் மிஷினில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். மாட்டி நம்ம ட்ரில்லிங் மிஷினில் இந்த வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா போல்ட்டு, அதை லாக் பண்ணிட்டா போதும். கொஞ்சம் இழுத்து டைட்டாக லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. இப்போ நம்ம ட்ரில்லிங் மிஷின் ஆன் பண்ணி எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். பயங்கர டார்க்காக இருக்குங்க, பிடிக்கவே முடியலை. அடுத்ததாக ஒரு முப்பது அடியில் இருக்கிற மாதிரி ரோப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ரோப்பு வந்து நம்ம இந்த இடத்துல ஃபுல்லாக ரோல் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நட்டு ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த நட்டை இந்த இடத்துல எப்படியோ சொல்லிட்டு அடிச்சுக்கிடுவோம். ரோப்போட ஒரு எண்டை வந்து இந்த நட்டுக்குள்ளே விட்டுட்டு இந்த சைடில் எடுத்து ஒரு நாட் போட்டுருவோம். அடுத்ததாக ஒரு டென் அளவுக்கு வெயிட் தாங்குற மாதிரியான Crane ஊக்கு ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை ரோப்போட இன்னொரு எண்டில் வச்சு நாட் போட்டுக்கிடுவோம். இனி இந்த ரோப்பு எல்லாத்தையும் தனித்தனியாக அப்படி பிரித்து போட்டுட்டு நம்ம ட்ரில்லிங் மிஷின் ஆன் பண்ணாலே போதும், நம்ம ரோப்பு வந்து ரோல் பண்ணிடலாம். எப்படியே கிடக்கட்டும். இப்போ அப்படியே ட்ரில்லிங் மிஷினில் வந்து ஆன் பண்ணிடுவோம். கரெக்டாக பிடிச்சி விட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க.
ஓகே, கம்ப்ளீட்டாக எல்லா ரோப்பையும் நம்ம ரோல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிரேனில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இனி இதோட ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஆங்கிள் மாதிரி ரெடி பண்ணணும். அதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு ஒரு அடி நீளத்தில் முக்கால் இன்ச்சு இரும்பு பைப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இதை இந்த இடத்துல எப்படியா சொல்லிட்டு அடிச்சுக்கிடுவோம். அடுத்து ஒரு இன்ச்சு இரும்பு பைப்பு அதே நீளத்தில் எடுத்துருக்கிறோம். இதை இதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிடுவோம். ஒரு ரெண்டு அடி நீளத்தில் ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்கொயர் பைப் இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப்பு, அதுலேருந்து கொஞ்சம் இப்படி சாய் வாக்கில் போகிற மாதிரி இருக்கணும். அதனால் இந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டை வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது இந்த இடத்துல இப்படியே சொல்லிட்டு அடிச்சிடுவோம். அடுத்ததாக மூணு அடி நீளத்தில் அதே மாதிரி ஸ்கொயர் பைப் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை இந்த இடத்துக்கு இப்படியே சொல்லிட்டு அடிச்சிடுவோம். இந்த கிணத்துக்கெல்லாம் தண்ணி இழுக்க யூஸ் பண்ணுவா பார்த்தீங்களா, கப்பி வீலு, அது ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சிருவோம். ஃபைனலாக அந்த ரோப்பை எடுத்து இந்த கப்பி வீலில் அப்படியே மாட்டிடுவோம். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இனி வழக்கம் போல் பெயிண்டிங் ஒர்க் வந்து பார்க்க போகிறோம்.
Welcome to my party, we're just getting started. A life
இனி நம்ம ரெடி பண்ண இந்த Crane அப்படியே மாடிக்கு இடத்துக்கு போய்ட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து டெஸ்டிங் பண்ணிடுவோம். நம்ம கிரேனில் அந்த சைடு வெயிட் ஏற்றும் போது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கிடும். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே இப்படியே ஒரு ஸ்கொயர் பைப் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் பைப்புக்கு மேலே ஒரு மூணு மணல் மூட்டை வந்து வைக்க போகிறோம். ஓகே, இப்போ அந்த Crane ஊக்கு இருக்குல்ல, அதை வந்து கீழே இறக்க போகிறோம். ஏன்னா நம்ம கீழே இருந்தால் செங்கல் வந்து எடுக்கணும். அப்படியே ட்ரில்லிங் மிஷின் வந்து ஆன் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, அழகா இறங்குது. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக இறங்கிருச்சு.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
எல்லா ஆங்கிளையும் யூஸ் பண்ணி ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த தொட்டிக்குள்ளே தான் நம்ம செங்கல் அப்படியே அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஊக்கில் இந்த ரோப்பை கோர்த்து அப்படியே மேலே வந்து ஏற்ற போகிறோம். இப்போ செங்கல் வந்து அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் வந்து ஒரு பத்து செங்கல் வந்து ஏற்ற போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து வெயிட் ஏற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் நமக்கு பத்து செங்கல் இழுக்கிற என்னங்கிறத டெஸ்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, இந்த சைடு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு ஏற்றிட்டோம். அப்படியே ஊக்க மாட்டிடுவோம். ஓகே, மிஷினை வந்து ஆன் பண்ண போகிறோம். இழுக்குதா என்னங்கிறது வந்து தெரியல. ஓகே, ஆன் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க, ரெண்டும் ஆரம்பிச்சிருச்சு. ஓ, தூக்கிருச்சு. அவ்வளோதாங்க, அசால்ட்டாக தூக்குதுங்க. நான் கூட கொஞ்சம் காசு மிக்க திணறும் அப்படின்னு நினச்சேன், அதை பாட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து வந்துருச்சு. இதை எடுக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அதாவது நம்ம இந்த இதை வந்து வளையிற மாதிரி அங்கிட்டு இருந்து வச்சிருந்தோம். அப்படி வைக்கும் போது செங்கல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த இடத்துல ஒரு சின்ன லாக் மாதிரி வச்சுட்டேன் இப்போ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாக் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாக்கை எடுத்துட்டு இப்போ இதை சுற்றினோம்னா செங்கல் நம்ம பக்கம் வந்துடும்.
லைட்டாக ஸ்லிப்பிருச்சு, என்னோடய மிஸ்டேக் தான். ஓகே, எல்லா செங்கலையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க, செங்கல் எல்லாத்தையும் அசால்ட்டாக எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா மிச்சம் அதை அப்படியே சுற்றி விட்டுடலாம். அப்படியே போய் கீழே இறக்கிறோமா? ஓ ஆளாக இறங்குறாங்களே. அவ்வளோதான், கரெக்டாக லேண்ட் ஆயிருச்சு. இந்த டைம் ஒரு அஞ்சு கல் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதாவது பதினஞ்சு கல் வந்து ஏற்ற போகிறோம். பதினஞ்சு கல் இழுக்குதானுங்கிறத நம்ம வந்து ஆல்ரெடி பத்து கல் வச்சு அது அசால்ட்டாக இழுத்துருச்சு. அதனால் பதினஞ்சு கல் வந்து வச்சுருவோம். அவ்வளோதாங்க, பதினஞ்சு கல் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, பன்னெண்டு கல்லை சக்ஸஸாக இழுத்தாச்சு. நம்ம பதினஞ்சு கல் வைக்கும்போது நமக்கு இழுக்கிறதான் இழுத்துறது, கொஞ்சம் அப்படியே திணறி இழுத்துறது. பட் என்னன்னா நம்ம இந்த வச்ச வெல்டிங் வந்து தாங்கலை. அதாவது இந்த ஸ்கொயர் பைப்போட திக்னஸ்லாம் நமக்கு வந்து தாங்கலை. அது வந்து வெல்டிங் வந்து விட்டுருச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை வெல்ட் வந்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த இதையுமே சேர்த்து இங்கே வெல்ட் அடிச்சிட்டேன். அதனால் இந்த இடத்துல இப்படியே வச்சுட்டு கல்லை நம்ம இங்கே இருந்தால் ஒன்று ஒன்றா எடுத்து மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிக்கிற இந்த சின்ன சைஸ் ட்ரில்லிங் மிஷின் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு காரணம் வந்து கியர் பாக்ஸ். அண்ட் இன்னும் நம்ம ஒன் கேஜிபி மோட்டர்லாம் யூஸ் பண்ணோம்னா இதோட பயங்கர டார்க்காக இருக்கும். இந்த இடத்துல நான் கயிறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். நான் கயிறெல்லாம் பிடிச்சி இழுக்கல, அந்த கயிறு சாப்பிட்டு விட்டு வெளியில் செழிப்பாக வந்துச்சு. அதனால அந்த சாப்பிட்டுக்குள்ளே வர்ற மாதிரி கயிறு எடுத்து எடுத்து விட்டேன். இப்போ நான் ஒரு பன்னெண்டு செங்கலை வந்து ஏற்றிருக்கிறேன். இந்த பன்னெண்டு செங்கலை எவ்வளோ டைமிங்கில் மேலே எடுக்கிறோம் அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். கரெக்டாக இருபது செகண்டுக்குள்ளே கல்லை மேலே இழுத்துருச்சு. அந்த கல்லை எடுத்து வைக்க ஒரு பத்து செகண்ட் வச்சாலும் முப்பது செகண்ட். அப்போனா ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தி நாலு கல், ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கல் வந்து எடுக்கலாம். ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் மறந்தாம கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.